திராவிடம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னால் நம்ம வந்து சதுர அகராதி அப்படின்னு ஒரு அகராதியை வீரமாமுனிவர் எழுதின ஒரு காணொலியை பார்த்தோம். அதுக்கு நிறைய ஈழத்தமிழர்கள் வந்து என்ன கமெண்ட் பண்ணிருந்தாங்க அப்படின்னா, உங்கடா நாட்டில் திராவிடம் இருக்குது, எங்கடா நாட்டில் திராவிடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லாங்கில் அவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது உண்மையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் நான் பார்க்கும்போது ஒரு விஷயம் கிடைத்தது. என்னன்னா, 1842, அதாவது யாழ்ப்பாணத்து சதுர அகராதி அப்படிங்கிறத சரவணமுத்து பிள்ளையும் சந்திரசேகர பண்டிதரும் சேர்ந்து எழுதுறாங்க. 1842, 1842. இந்த டேட் ரொம்ப முக்கியம். ஏன்னா கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு முன்னால் 14 வருடத்துக்கு முன்னால் இந்த அகராதி இலங்கையில் யாழ்ப்பாணம் அப்படிங்கிற பகுதியில் இயற்றப்பட்ட ஒரு அகராதி. இந்த அகராதியில் என்ன சொல்லப்படுதுன்னா, திரவிடம் திராவிடம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னால் வாசிச்ச மாதிரியே தான். திராவிடம் அப்படின்னா திராவிடம் அப்படிங்கிறத குறிக்கிறாங்க. திராவிடம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பொருள் சொல்கிறாங்க. இந்த பொருள் ரொம்ப முக்கியம். ஓரன் சாதி நான்கில் ஒன்று தமிழ் தமிழ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தேயமை 16இல் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேயமை 16இல் ஒன்று அப்படிங்கிற பொருள் கொடுக்குறாங்க. இலங்கை யாழ்ப்பாணத்தில் இயற்றப்பட்ட ஒரு அகராதி தான் 1842. இந்த 1842 இன்னொரு முக்கியமான ஒரு குறிப்பு இருக்குது. என்ன தெரியுமா? பெரியார் பிறப்பதற்கு 37 வருடத்திற்கு முன்னால் இயற்றப்பட்ட டிக்ஷனரி இது. அகராதி யாழ்ப்பாண மண்ணில் இயற்றப்பட்ட டிக்ஷனரி. அதனால் உங்களோட நாட்டிலையும் அந்த திராவிடம் அப்படிங்கிறதுக்கு தமிழ் அப்படின்னு தான் பொருள் சொல்கிறாங்க.